Welcome to G S V Tamil Info.
நாங்கள் எங்கிட்ட ஓடுவோம் இந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு அப்படின்னு சொல்லாம அப்படியே திரும்பி வந்துருச்சு. பதிமூணு ஆண் இங்கே வந்துருச்சு. இங்கே நிற்கிது, விடியால முடிஞ்சு போச்சு. சாமி நாங்கள் எங்கே போகிறது, இப்படி வாரீங்களோ சாமி அப்படிங்கவும் அப்படியே செலான்னு எடுத்துட்டு அப்படியே திரும்பிருச்சு.
நீங்கள் சொல்லுங்கண்ணே, நான் ரெடி பண்ணுவோம். எத்தனை?
ஒருத்தர் கூப்பிட்டு வரேங்க.
பா வர மாதிரி ஆட்கள் பார்த்துட்டே இருக்காங்க தொடர்ந்து பார்த்து.
முடியாதவங்க நாங்கள் ரெண்டு பேர்.
ஆ ஆ நீங்கள் வந்துச்சுன்னா பக்கத்தில் போகாமல் வீட்டுக்குள்ளே
அவர் அவர் படுத்து கிடக்குறாரு, கால் வலியா.
அண்ணே, இந்த அவரை கூப்பிடுங்கண்ணா, இங்கே வாங்கண்ணே.
இருங்க. ஆ சரியா?
ம் ம்
நீங்கள் வாங்கண்ணே.
இம்புட்டு நாள் இல்லை, வீட்டுக்கெல்லாம் வந்துச்சு.
பழைய டயர் பழைய டயர் எதுவும் வச்சுருக்கீங்களா?
என்னப்பா இல்லை, ம் அதெல்லாம் வேணாம் சாமி,
டயர் டயர் இருக்கா? பழைய டயரு பழைய டயர் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் கொடுத்து விட சொல்கிறேன். புகை புகை போட்டேன்னா புகைக்கு வராது.
அதெல்லாம் வேணவே வேணாம். எங்கள் அப்பா கும்பிடுறோம், அதெல்லாம் வேணாம். அவங்க மகராசனா வந்து இருந்தால் தின்னுட்டு தயிர் கீரெல்லாம் நான் போட மாட்டேன்.
அவங்க வேணாம், வயசானவங்க சார், காது கேட்க நீங்கள் பேசுறீங்க.
சரி, நீங்கள் உங்கள் உங்களை வந்து எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா?
என்னண்ணே பேசுறது சொல்லுங்க.
அதுக்கு.
அந்த அந்த காட்டில் வானை ஓய் வந்துருச்சுன்னு சொல்லி வாழை ஓட்டிருந்தாங்க. டயிரை போட்டு பொறிச்சு மேலே போடவும் இன்னைக்கு வந்தாலும் அந்த வீட்டை போய் தட்டி தட்டாமல் போகாது. என் வீடு தாண்டி மூணு வீட்டு போய் பிரிச்சு விட்டுருச்சு. இன்னைக்கு போனாலும் கூட அந்த கோவம் மட்டும் அந்த போய் அந்த செவுத்துல ஒரு முட்டு முட்டாமல் போகாது. அது அனுபவம் அந்த சாமி அவங்க இருக்கிற வைக்க வேண்டாம். நம்ம என்ன பண்ணுறது? மகராசர் அவங்க இருக்கிற ஒரு இதில் நம்ம இருக்கிறோம். மகராசனை இருந்தால் தின்னுட்டு போங்க உங்கள் வகுத்துக்கு. எங்களை சேதம் பண்ணாதீங்க. நாங்கள் உங்களை ஆட்டம் ஒரு பறந்து உங்களுக்குனால ஆயிரம் காடு, நாங்கள் ஒரு காட்டை வச்சுட்டு நாங்கள் எங்கிட்டு போடுவோம் என்ன வந்துவோம் அப்படின்னு நான் கையெடுத்து கும்பிடுறது.